என் மனசு எப்பவுமே நடந்து முடிஞ்சதையே நினச்சி புலம்பிக்கிட்டே இருக்கு. அதனால மனசுல நிம்மதியே இல்லை, நிகழ்காலத்துல சந்தோஷமா வாழவே முடியலையே என்று மனவேதனை படுறவங்களா நீங்க இருந்தா இந்த பதிவு உங்களுக்கானது. எல்லோருக்கும் வணக்கம். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் பண்ண போறவங்களுக்கும் நன்றி. உங்க மனசை சமாதானப்படுத்தி மன புலம்பலை எப்படி போக்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப உங்க நெருங்கிய சொந்தமோ இல்லை நட்போ உங்களுக்கு துரோகம் செய்துட்டாங்க, இல்லை உங்களுக்கு முன்னால நயமா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு பின்னால போய் பலரிடமும் நீங்க சொல்லாததையும் செய்யாததையும் சொல்றாங்கன்னு வைங்க. அதை கேட்குறவங்க இருக்காங்கல்ல, அவங்க இதுவரை உங்களிடம் சகஜமா ஜாலியா பேசியிருப்பாங்க. இப்ப கண்டும் காணாம போவாங்க, பட்டும் படாம பழகுவாங்க. இன்னும் சில பேர் உங்களை வெறுப்போட பார்த்து சி நீ எல்லாம் ஒரு ஜென்மம் அப்படின்னு கண்ணாலே சொல்லிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு போவாங்கங்க. நீங்க ரொம்பவே குழம்பி போயிடுவீங்க. நாம் என்ன தப்பு செய்தோம், திடீர்னு இவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு. அதற்குண்டான காரணம் தெரிய வரும்போது நீங்க போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் தன்னிலை விளக்கம் கொடுக்க முடியாதுங்க. கொடுத்தாலும் எடுபடாது. ஏன்னா உங்க நட்பான எதிரி இருக்காங்கல்ல, அவங்க அப்பட்டமான பொய்ய ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பும்படியா நயமா சொல்லும் திறமை வாய்ந்தவர்களா இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையை கூட நம்பும்படியா சொல்ல தெரியாது. கலகமூட்டி அந்த நட்பான எதிரிடம் போய் ஏன் இப்படி செய்தீங்க அப்படி கேட்க முடியாது. கேட்டா நல்லது நடக்குதோ இல்லையோ, இன்னும் கொஞ்சம் தீமை தாங்க நடக்கும். அது எப்படின்னு கேட்குறீங்களா? சொல்றேங்க. உதாரணமா நீங்க தெருவில் நடந்து போய்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்க. ஒரு நாய் உங்க பின்னாலேயே வருது. பயமா இருந்தாலும் வேகமா போனா துரத்துமோ கடிக்குமோன்னு நீங்க இயல்பா நடக்கிறீங்க. திடீர்னு அந்த நாய் உங்களை கடிச்சிட்டு ஓடி போயிடுது. சரிங்களா? இப்ப உங்க முன்னால ரெண்டு ஆப்ஷன் தாங்க இருக்கு. ஒன்று, அதை துரத்திக்கிட்டு போய், ஏ நாயே நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானே போயிட்டு இருந்தேன், உன் பேச்சுக்கு வந்தனா இல்லை உனக்கு ஏதாவது கெடுதல் செய்தனா, ஏன் என்னை கடிச்சேன்னு நியாயம் கேட்கறது. நாய்கிட்ட இருந்து நியாயம் கிடைக்குமா? வேணும்னா இன்னும் ரெண்டு கடிதான் கிடைக்கும். இது தேவையாங்க நமக்கு? ரெண்டாவது வழி, உடனடியாக நாய் கடிக்கு வைத்தியம் பார்க்க போறது. இதில் எது சரின்னு உங்களுக்கே தெரியும். உங்க நட்பான எதிரியும் இந்த நாய் மாதிரி தாங்க. கடிச்ச நாயை எப்படி அவாய்ட் பண்ணிட்டு உங்க காயத்துக்கு சிகிச்சை அளிக்க போவீங்களோ அது போல அவங்க செயலையும் புறம் தள்ளிவிட்டு இந்த நிமிஷத்தை அமைதியா நிம்மதியா சந்தோஷமா வாழ என்ன வழின்னு பார்க்கறது தாங்க புத்திசாலித்தனம். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா முடியலையே அப்படிங்கிறீங்களா? முடியுங்க, கண்டிப்பா முடியும். இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா அது கண்டிப்பா முடியும். சொல்ல போனா இப்பதாங்க நீங்க சந்தோஷப்படணும்.
துன்பம் வரும்பொழுது சிரிக்கணும்னு வள்ளுவர் சொல்றார். ஏன் தெரியுங்களா? ஒவ்வொரு துன்பமும் ஒரு பாடத்தை, ஒரு படிப்பினையை சுமந்து கொண்டு வருகிறது. ஆனா நாம தான் துன்பம் கொடுக்கிற வலிகளிலே மூழ்கி அது தரும் பாடத்தை படிக்க தவறி விடுகிறோம். அது தரும் மாபெரும் நன்மையை உணராமல் நடந்ததையே நினைத்து நினைத்து மருகி மருகி வாழ்நாளை வீணாக்குகிறோம். என்னது துன்பத்துல பாடமா? சும்மா கடுப்பேத்தாதீங்க. இந்த துன்பத்துல போய் என்ன பாடம் இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. அவங்க சுயரூபம் இப்பவாவது தெரிஞ்சதேன்னு சந்தோஷப்படுங்க. தெரிய வச்சு நம்மை உஷார்படுத்தினதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. ஆமாங்க, அவங்க உங்ககிட்ட நயமா பேசுறத நம்பி ஏமாந்து உங்க ரகசியத்தெல்லாம் அவங்க கிட்ட சொல்லியிருப்பீங்க. அதையே துருப்பு சீட்டா வச்சு உங்களை டேமேஜ் பண்ணியிருப்பாங்க, பண்ணுவாங்க. அவங்க கிட்ட உங்க ரகசியத்தை பகிர்ந்து கொள்வது நீங்களே ஒரு கத்தியை கூர்த்தீட்டி அவர்களிடம் கொடுத்ததற்கு சமம். உங்க மனக்குறையெல்லாம் அவர்கள்கிட்ட கொட்டி இருப்பீங்க. அவங்களும் ரொம்பவே அனுதாபத்தோட கேட்குற மாதிரி நடிச்சிருப்பாங்க. உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டிருப்பாங்க. உங்க ரகசியத்தை உங்களாலேயே காப்பாற்ற முடியாதப்ப அவங்க எப்படி காப்பாத்துவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? உங்க மனநலத்தையும் உடல் நலத்தையும் அவங்க கெடுத்ததை விட நீங்க தாங்க அதிகமாக கெடுக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு யாருங்க தண்டனை கொடுக்கறது? உங்களை யார் திட்டுறது? கடவுள் நான் எப்போ நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காருங்க. மேற்கொண்டு நீங்க இந்த தவறை செய்யக்கூடாதுன்னு தான் அவர்களின் முகத்திரையை கிழித்து காண்பித்திருக்கிறாரே ஒழிய வேதனைப்படுவதற்காக அல்ல. உங்கள் குறைகளை ரகசியங்களையும் கடவுள்கிட்ட சொல்லுங்க. உங்க ரகசியமும் பாதுகாக்கப்படும், குறைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு நீங்க தான் மிகப்பெரிய துரோகியா இருக்கிறீங்க அப்படின்றத உணருங்கள். அதனால அவங்க சொன்னதை மறந்துடுங்க, அவங்கள மன்னிச்சிருங்க. அவங்கள மன்னிக்கிறது உங்களை மகாத்மாவா காண்ப காட்டிக்கிறதுக்காக இல்லைங்க, நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்காகங்க. இதை முழுக்க முழுக்க உங்க நன்மைக்கு தாங்க சொல்றேன். ஆமாங்க, அவங்க தன்னுடைய செயலால உங்களை ஒரே ஒரு முறை தான் காயப்படுத்தியிருப்பாங்க. ஆனா அதையே நினைச்சி நினைச்சி கொந்தளிச்சு உங்களை நீங்களே பல முறை காயப்படுத்திக்கிறீங்க என்பது தாங்க உண்மை. அதன் மூலம் உங்கள் மனநலம் உடல் நலம் தானே பாதிக்கப்படுகிறது. முடியலையே, இந்த மனசை அடக்க முடியலையே, புலம்பிக்கிட்டே இருக்கே அப்படிங்கிறீங்களா? உங்களுக்கும் உங்க மனசுக்கும் ஒரு இனிப்பான செய்திங்க. உங்க எதிரி, அதாங்க நட்பான எதிரி, உங்களுக்கு செய்த அடாத செயல்களை துல்லியமா குறிச்சு வச்சுக்கிட்டு சரியான நேரம், சந்தர்ப்பம், சூழ்நிலை கிடைக்கிற பொழுது சரியான பதிலடியை கொடுக்க ஒரு சக்தி இருக்குங்க. அது போன்ற ஒரு பதிலடியை உங்களால் கூட கொடுக்க முடியாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் உங்கள் வாழ்நாளுக்குள்ளேயே அதை பார்ப்பீங்க. அது என்ன சக்தின்னு தானே கேட்குறீங்க. அதுதாங்க பிரபஞ்ச சக்தி. அந்த சக்திக்கு இறை சக்தி, இயற்கை சக்தி, நம்மையும் மீறிய ஏதோ ஒரு சக்தி அப்படின்னு என்ன பேர் ஒன்றா வச்சுக்கோங்க. ஒரு மனிதன் செய்கிற நல்வினைக்குரிய வெகுமதியையும் தீவினைக்குரிய தண்டனையையும் தவறாமல் துல்லியமா அது கொடுக்குங்க.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அது தரும் தண்டனையிலிருந்தும் வெகுமதியிலிருந்தும் தப்பவே முடியாதுங்க. இப்ப உங்களுக்கு ஒருத்தர் துன்பத்தை கொடுத்தா என்ன செய்வீங்க? ஒன்று கோபப்படுவீங்க, ரெண்டாவது பழி வாங்க துடிப்பீங்க, மூணாவது பழிவாங்க சக்தி இல்லைன்னா திட்டுவீங்க, இல்லைன்னா சாபம் கொடுப்பீங்க.
அது என்ன சக்தி, பணம் நிறைய செலவாகுமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரே ஒரு பைசா கூட செலவாகாதுங்க.
இது மூன்றுமே உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிற ஆப்புங்க. ஆமாங்க, இந்த சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, எக்ஸாக்டா அதுதாங்க. இது மூன்றையும் நீங்க செய்யவே செய்யாதீங்க. உங்களுக்கே தெரியும், கோவப்பட்டா ரத்தம் கொதிக்கும், நரம்புகள் பலகீனமாகும், அதனால பல நோய்கள் வரும், போனஸா பிரபஞ்ச த தண்டனையும் கிடைக்கும். முன்னெல்லாம் வயசானாதான் சுகர் பிபி வரும்னு சொல்லுவாங்க. இப்போ ஆறு வயசு குழந்தைக்கே வருது. அதற்கு காரணம் தாயின் கர்ப்பத்தில் குழந்தை இருந்தபொழுது தாயின் இடமிருந்த மனநிலையும் காரணமாக இருக்கலாம். இதை பற்றி விரிவாக சொன்னால் வீடியோ நீளமாயிடும். சுகர் பிபி ஸ்ட்ரெஸ்ஸினால் வருது, அதை தொடர்ந்து தூக்கமின்மை, அதை தொடர்ந்து ராஜ உறுப்புகள் பாதிப்பு என்று எண்ணற்ற நோய்க்கு இது அடிகோலுகிறது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கோபத்தை பழிவாங்க துடிக்கும் எண்ணத்தை, வசைவை, சாபத்தை பிரபஞ்சம் துல்லியமாக குறித்து வைத்து கொள்ளும். அதற்கான நெகட்டிவ் விளைவுகளை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க எதுக்காக கோவப்படுறீங்க, சாபம் கொடுக்குறீங்க என்பது பிரபஞ்சத்திற்கு தேவையில்லாத விஷயங்க. எண்ணம், சொல், செயலால் செய்யும் நல்வினைக்கு வெகுமதி, தீவினைக்கு தண்டனை, அவ்வளோதாங்க. உதாரணமா மண்ணுல விழு விதை விழுந்தா அதை விளைவிக்க வேண்டியது அந்த மண்ணின் கடமை. விழுந்தது விஷ விதையா கனி விதையா என்பது அதற்கு தேவையில்லாத விஷயம். கோவில் கோபுரங்கள், பெரிய அரண்மனை ஆகியவற்றின் இடுக்குகளில் உள்ள மண்ணில் ஆல அரச விதைகள் விழுந்து விழுகிறது, முளைக்க ஆரம்பித்து விடுகிறது. அடடா, இங்கே இந்த விதையை முளைக்க வச்சா கட்டடம் விரிசல் விட்டு வீணா போயிடுமே என்பது அதற்கு தேவையில்லாத விஷயம். அந்த கட்டிடங்களுக்கு சொந்தக்காரர்கள் தான் அதை அவ்வப்பொழுது அகற்றி சுத்தம் செய்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதே போல நாம் தான் நம்ம மனசை தூய்மையா உறுதியா புலம்பல் இல்லாம வச்சுக்கணும். அப்பதான் நம்ம ஆயுளும் நீடிக்கும், ஆரோக்கியமும் சந்தோஷமும் நீடிக்கும், வளரவும் செய்யும். ஸோ நீங்க கோபப்பட்டு பழி வாங்கி என்ன சாதிக்க போறீங்க? நீங்க செய்யற நினைக்கிறத தான் அந்த பிரபஞ்சம் செய்ய போதே, ஒரு பைசா செலவில்லாம. இத நான் சொல்லலைங்க, நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் சொல்றாருங்க. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அரண் அரண் சூழும் சூழ்ந்தவன் கேடு. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சுயநினைவோடு கூட இல்லைங்களாங்க, மறந்து கூட மற்றவங்களுக்கு கேடு நினைக்காதீங்க. அப்படி நினைத்தால் அறமாகப்பட்டது கேடு நினைத்தவனுக்கு கேட்டினை கொடுக்கும். மனசு புலம்பிக்கிட்டே இருந்தா கவுன்சிலிங் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரம் ஆயிரமா செலவு செய்து கவுன்சிலிங் போயிட்டு கிடைக்கிற அறிவை நம்ம பெரியவங்க போகிற போக்கில் அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுவாங்க. எல்லா பாரத்தையும் கடவுள் காலடியில் இறக்கி வச்சுட்டு போய் பொழப்ப பாரு, எல்லாம் அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ உங்களுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் பிரபஞ்சத்திடம் ஒப்படைத்து விட்டு நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருங்க. நிம் உங்களுடைய அமைதி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே உங்கள் கிட்ட தாங்க இருக்குது. நாம் எப்படி சந்தோஷமாக இருக்கலாம், இந்த நிமிடத்தை நம்ம எப்படி ஜாலியாக கழிக்கலான்னு யோசிங்க. நிறைய ஐடியாஸ் வரும், அதன்படி நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது மனசில் ஒரு பாரத்தை இறக்குன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் மனசானது ரெண்டே நாளில் திரும்பவும் குதிக்க ஆரம்பிச்சிடும், அது குரங்கு. அதனால் திரும்ப திரும்ப இந்த பதிவை கேட்டு அந்த மனசை அடக்குங்க. ஒரு காலகட்டத்தில் அது கம்ப்ளீட்டாக அடங்கிடும். அது ஏன் எப்படின்னு அடுத்த பதிவில் சொல்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேலூர் காந்திமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.